அனைவருக்கும் வணக்கம். இந்தியா கபடி போட்டியில தங்கம் வென்று இன்று இந்தியாவுக்கே பெருமை சே இந்திய மக்களுக்கு, அதுலேயும் குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். நம்ம தமிழர்களாக இந்திய டீம்ல களமாடி கபடி போட்டியில தங்கம் வென்ற அந்த மூன்று முத்தான தமிழர்கள் யாருனாக்கா கண்ணகி நகர் கார்த்திகா ஒன்று, இன்னொன்று வந்து திருவாரூரை சேர்ந்த அபினேஷ், இன்னொருத்தர் வந்து மோகன்தாஸ் என்பவர் வந்து மூன்று பேரும் இந்தியாவுக்காக விளையாண்டு தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க. அவங்க மூணு பேரையும் அழைச்சி நம்ம முதல்வர், துணை முதல்வர்லாம் பாராட்டி பரிசுகளை வழங்கியிருக்காங்க. இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் வழங்கியிருக்காங்க. இதுல விஷயம் என்னன்னாக்க மூணு பேர் விளையாண்டாங்க. இந்த மூணு பேர்த்துல கண்ணகி நகர் கார்த்திகா மட்டும் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதுவும் ட்ரெண்ட் ஆகுறாங்கனாக்க சோசியல் மீடியாவில் கார்த்திகா படத்தை போட்டு மட்டும் மிகப்பெரிய அளவுல எல்லாரும் வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பா யாருக்கு வாழ்த்து சொல்றோமோ இல்லையோ, கண்ணகி நகர் கார்த்திகாவுக்கு நாம இந்த மாதிரி பெண் ஆட்களை தான் நம்ம கொண்டாடணும் என்று சொல்லி அவங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து கொண்டாடிட்டு வராங்க. அப்படி கொண்டாடிட்டு வருவதற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் இருக்கு. ஏன்னா மூணு பேர் விளையாண்டுருக்காங்க, மூணு பேர்த்துல ஏன் கண்ணகி நகர் கார்த்திகாவை மட்டும் கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னா, ஏன்னா அதாவது பக்ரைன்ல போய் இளையோருக்கான கபடி போட்டி விளையாண்டுருக்காங்க. அதுல வந்து ஈரானை வீழ்த்தி தங்கப்பதக்கம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்தியா வீழ்த்திருச்சு, ஈரானை வீழ்த்தி தங்கப்பதக்கம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுல வந்து கார்த்திகா ஃபர்ஸ்ட்லயே நான் உங்களுக்கு வீடியோ போட்டு காட்டினேன், அந்த காட்சியை நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு விளையாட்டை நம்ம திரைப்படத்துல மட்டும்தான் பார்த்துருப்போம். பாய்ந்து போய் அந்த பொண்ணு விளையாடுறது அவ்வளோ ஒரு அபரிமிதமான விளையாட்டை வந்து வெளிப்படுத்துவாங்க. அதை அவருடைய கோச்சே சொல்றாரு, உலகிலேயே இப்படி கார்த்திகாவை போல் போல் விளையாடுவதற்கு ஆள் இல்லை என்று சொல்லி அவங்க வந்து இந்திய டீமோட துணை கேப்டனாகவும் இருந்திருக்காங்க என்று சொல்லி அவங்கள குறித்து அவருடைய கோச் ஐந்து வருடமாக அவங்ககிட்ட தான் கார்த்திகா வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டாங்க. அவரை சொல்றதையும் கேளுங்க, அதையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு.
கார்த்திகாவை பொறுத்த வரைக்கும் இந்த நடந்த அண்டர் எயிட்டீன்ல வேர்ல்டுலயே நம்பர் ஒன் பிளேயர்னா அது கார்த்திகா தான் சார். அதனால கார்த்திகாவுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை சார். செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் கார்த்திகா மாதிரி ஒரு பிளேயர் டீம்ல இருக்கணும்னு எல்லாருமே விருப்பப்பட்டாங்க. தமிழ்நாடு அசோசியேஷனும் சரி, ஏகேஎஃப்ஐ இந்தியா அசோசியேஷனுமே சரி.
பாத்தீங்களா, ஒண்ணு அவங்களுடைய அபரிமிதமான விளையாட்டு திறமை, ஆற்றல் மிக்க திறமை, அதனால அவங்க வந்து ட்ரெண்ட் ஆகுறாங்க. இன்னொன்னு வந்து கண்ணகி நகர் கார்த்திகா, ஏன் அவங்க மட்டும் ட்ரெண்ட் ஆகுறாங்கன்னு எனக்கு ஏன் இப்படி ஒரு பதிவு போட்டீங்க, யாரை வாழ்த்துறமோ இல்லையோ கண்ணகி நகர் கார்த்திகாவை வாழ்த்தி ஆகணும் பதிவு போட்ட என்னுடைய நண்பர் இசை நண்பன்கிட்ட ஃபோன் போட்டு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், அங்கேருந்து கண்ணகி நகர்ல இருந்து வரவங்க ஊ அதாவது சென்னையை விட்டு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ரெண்டாயிரம் காலகட்டத்தில் அவங்க வந்து ஒரு ஒரு ஒதுக்குப்புறமான பகுதிக்கு அந்த காலனி அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி அங்கே வந்து குடி வச்சாங்க. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி குற்ற பின்னணியில் உள்ளவங்க, அவங்கள வந்து பார்க்கும் பார்வையாலேயே அவங்கள வேறுபடுத்தி பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு கண்ணகி நகர்ல இருந்து வந்த பெண் திறமையால வளர்ந்துருக்காங்க, அதனால அவங்கள நம்ம வாழ்த்தியாகணும் அப்படின்னு சொல்லும் போதே எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. என்ன ஞாபகம் வந்துருச்சுன்னா, ஜெயில்னு ஒரு படம், ஜி வி பிரகாஷ் நடிச்சிருப்பாரு. அந்த படத்துல வந்து அந்த கண்ணகி நகரை ரொம்ப அழகா அந்த கண்ணகி நகர் மக்கள் வா வாழ்வியலை வந்து அந்த படத்துல காட்டியிருப்பாங்க. அதாவது அந்த கண்ணகி நகர் ஸ்டாப்ல இறக்கணும்னாவே பஸ் ஸ்டாப்ல கூட அங்க வந்து நிறுத்த மாட்டாங்க, ஆட்டோ மேனுங்க கூட அங்க வரமாட்டாங்க. கண்ணகி நகருக்கு போகணும்னா வரமாட்டாங்க. அப்படியே வந்தாலும் கண்ணகி நகர்னு தெரிஞ்சாவே பாதியில போயிடுவாங்க. அதே போல எங்க தப்பு நடந்தாலும் கண்ணகி நகர்காரங்க தான் செஞ்சிருப்பாங்க அப்படின்ட்டு போலீஸ்காரங்க வந்து இங்கதான் வந்து விசாரணை பண்ணுவாங்க. அது ஜி வி பிரகாஷ் வந்து அந்த படத்துல ரொம்ப அழகா காட்சிப்படுத்தியிருப்பார் கண்ணகி நகர் குறித்து. அப்ப நண்பர் சுய இசை நண்பன் சொல்லும்போது எனக்கு அந்த படம் பார்த்த ஞாபகம் வந்தது. அந்த படமான்னு சொல்லி, ஜெயில் படமா அப்படின்னு சொல்லி, ஆஹ் கரெக்ட் அந்த படம் தான் அப்படின்னு சொன்னாரு. ஓகே, எனக்கு அப்போ புரிஞ்சிருச்சு. இது வந்து கண்ணகி நகருக்கு மட்டும் இது பொருந்தாது. பொதுவா இது சமூகத்தோட பொது புத்தி என்னன்னா, ஆதி திராவிடர் மக்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல அவங்கள பாக்குற பார்வை, அவங்கள வந்து குற்ற பின்னணி உள்ளவர்களாகவும் இவங்கெல்லாம் வந்து மோசமானவர்கள் போலவும் தான் அந்த சமூகத்தோட பார்வை. அது கண்ணகி நகரை வச்சு அந்த படம் எடுத்திருப்பாங்க. இது அங்க மட்டும் இல்லை. அப்படிப்பட்ட இடத்துல இருந்து இன்னைக்கு வந்துட்டு கார்த்திகான்ற ஒரு பொண்ணு தன்னுடைய, அதுவும் அங்க இருக்கிறவங்க எல்லாம் பெரும்பாலும் வந்து துப்புரவு பணி செய்யறவங்க தான். அப்படிப்பட்ட ஒரு வசதி இல்லாத ஒரு பெரிய அளவுக்கு படித்த பின்புலம் இல்லாத ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு கஷ்டப்பட்டு உழைச்சி திறமையால ஒரு பெண் மேல வருதுனாக்க கட்டாயம் அந்த பொண்ணை நம்ம வந்து வாழ்த்தியாகணும், பாராட்டியாகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் எல்லாரும் பாராட்டிட்டு இருக்காங்க. அவ்வளோ ஒரு அபரிமிதமான அந்த பொண்ணுக்கு ஆற்றல், திறமை. அந்த ஆற்றலை நம்ம வந்து வரவேற்றாகணும். இன்னைக்கு கண்ணகி நகர் கார்த்திகா இந்த விளையாட்டு போட்டியும் கரெக்டா பைசன் படம் வெளியே வந்து ஒரு வாரம் ஆகுது, அது ஓடிட்டு இருக்குது. அப்ப அந்த படத்தை பார்த்தா தெரியும் இந்த பொண்ணு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும். ஒருத்தர் வந்து இந்தியா அளவு டீம்ல விளையாடும் அளவுக்கு உயர்றாங்கனாக்க அவங்களுடைய கஷ்டம், அடிமட்டத்துல இருந்து வரவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படிங்கறத அந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரியான நெருக்கடிகள் எதுவும் இல்லை என்று அவருடைய கோச்சரே சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணுக்கு வந்து தம் தமிழ்நாட்டு டீம்ல இருந்து ஈஸியா எல்லாம் அந்த பொண்ணை செலக்ட் பண்ணிட்டாங்க, ஏன்னா அந்த பொண்ணோட விளையாட்டு அந்த மாதிரி இருந்தது என்று அவர் கோச்சே சொல்லியிருக்காரு. அப்படி அந்த ஒரு திறமையால இவ்வளவு நாளா கண்ணகி நகர் அப்படின்னாக்க அது ஒரு குற்ற பின்னணியை கொண்ட இடமாக காட்டிக்கிட்டு இருந்தது. இன்னைக்கு வந்து கார்த்திகாவால கண்ணகி நகருக்கே ஒரு அடையாளமாக போய் வளர்ந்து இருக்கு. இன்னைக்கு வந்து உச்சரிக்கக்கூடிய அளவுக்கு கார்த்திகா, கண்ணகி நகர் கார்த்திகா என்று பெருமையாக உச்சரிக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்துட்டு கண்ணகி நகர் கார்த்திகா என்ற பெயரை உச்சரிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. ஒரு திறமை எந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் பெற்று தருகிறது என்பதற்கு உதாரணம் தான் கண்ணகி நகர் கார்த்திகா. அந்த கார்த்திகாவை ஊக்குவித்து ஒரு சிங்கப்பெண்ணை போல வளர்த்த அவங்களுடைய தாயார் அம்மாவுக்கும் நம்ம இந்த நேரத்துல அவங்களுக்கு வாழ்த்தையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்குவோம். அதே போல அவங்களுக்கு கார்த்திகாவுக்கு பயிற்சி அளித்த அந்த பயிற்சியாளர்கள் மற்றும் அவங்களுக்கு வந்து உறுதுணையாக இருந்த அனைவருக்குமே இந்த நேரத்துல நம்ம வந்து வாழ்த்தையும் வணக்கத்தையும் தெரிவி தெரிவித்துக் கொண்டு, இந்த மாதிரி கார்த்திகா போன்றவர்கள்லாம் தன் திறமையால தடைகளை உடைத்து வருவதை பார்த்த இளைஞர் இன்னும் ஆயிரம் பேர் லட்சம் பேர் சீறி எழுவார்கள் என்று, இது போல இன்னும் நிறைய பேர் வரணும் என்று வாழ்த்தி இந்த நேரத்துல கார்த்திகாவுக்கு நம்மளுடைய ஆதரவும் வாழ்த்தும் எப்போதும் இருக்கும். நன்றி, வணக்கம்.